பற்று வளரட்டும், அது சுயநலமாக மாறாமல் இருக்கட்டும். பாடுபடுங்கள், பலனை உங்கள் கையிலேயே எதிர்பார்க்காதீர்கள். உலகத்தை அறிந்து கொள்ளுங்கள், துணிந்து வாழுங்கள். பொறுப்பு உள்ள ஆனால் கவலை இல்லாத மனிதர்களாக வாழுங்கள்.
கவலையில்லாத மனிதன், கவலையில்லாத மனிதன், கவலையில்லாத மனிதன், கவலையில்லாத மனிதன், கவலையில்லாத மனிதன். உலகத்தை அறிந்தவன் துணிந்தவன் அவனே கவலையில்லாத மனிதன். உலகத்தை அறிந்தவன் துணிந்தவன் அவனே கவலையில்லாத மனிதன். போவதைக் கண்டு கலங்காமல், வருவதைக் கண்டு மயங்காமல், போவதைக் கண்டு கலங்காமல், வருவதைக் கண்டு மயங்காமல், மெய் தளராமல் கை நடுங்காமல், உண்மையை பொய்யை உணர்ந்தவனே. உலகத்தை அறிந்தவன் துணிந்தவன் அவனே கவலையில்லாத மனிதன். வாழ்க்கை என்பது நாடகமே, வந்து போனவர் ஆயிரமே, கொண்டு சென்றவர் யாரும் இல்லை, கொடுத்து போனதும் நினைவும் இல்லை. அந்த நாடகம் இன்னும் முடியவில்லை, மறுநாளைக்கு வருவதும் தெரியவில்லை. உலகத்தை அறிந்தவன் துணிந்தவன் அவனே கவலை இல்லாத மனிதன். தள்ளிடம் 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 வாழ்வை அறிந்தவன் சம்சாரி, வாழ பயந்தவன் சந்நியாசி, கண்ணீர் வடிப்பவன் மூடனடா, காலத்தை வென்றவன் வீரனடா. நல்லின்பத்தை தேடி உறவாடு, நீ எழுந்திரும் மனிதம் விளையாடு. உலகத்தை அறிந்தவன் துணிந்தவன் அவனே கவலை இல்லாத மனிதன். உலகத்தை அறிந்தவன் துணிந்தவன் அவனே கவலை இல்லாத மனிதன், கவலை இல்லாத மனிதன், கவலை இல்லாத மனிதன், கவலை இல்லாத மனிதன்.
வாயா திறந்தா அப்படி அப்படி போடுவேன், அப்படி போட்டா அப்படி அடிப்பேன். ஆ எப்படி அதுல நிக்கிறியா சமாளிச்சுன்னு டக்கு எப்படி ஒண்ணு போடுவேன். அப்புறம் ரெண்டு பிரஸ் அப்படி.
ஐயோ அண்ணா, அண்ணா கொஞ்சம் சும்மா இருங்க, சும்மா இருங்க, கும்பிடுறேன் உன்னை. அண்ணே இங்க பாரு, முதல்ல வந்து நீ பெரிய பணக்காரனாகும் சொன்னேன், அப்புறம் அறிவாளி ஆறேன்னு சொன்னேன், அப்புறம் பாக்ஸர் ஆறேங்கிற. இதுதான் உன் லட்சியம். தனக்கும் வாழாம பிரச்சாரக்கா வாழணும்.
போடா, லட்சியத்தை பத்தி பேசுறான். சீசனுக்கு தகுந்தபடி தான்டா இப்ப லட்சியம். இப்ப இதுல தான்டா சீசன்.
சும்மா இரு நீ கொஞ்சம்.
இதுல கலைஞன் நான், பாக்ஸர் கலைஞன். ஒரே நாக் அவுட் பெங்களூர் லால் பார்க்ல போய் உள்ள.
ஐயோ, ஏப்பா, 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 பாருப்பா, பாருப்பா.
அடிக்கிற ஒண்ணு இல்ல போத.
என்னப்பா?
இவன் என்ன நினைச்சுக்கிட்டான் நம்மள? நான் ஒரு நாள்.